ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் அறுநூற்றி நாற்பத்தி ஏழு மற்றும் அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் பாசுரங்கள். திரு குலசேகர பெருமாள் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் பாசுரம். இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துணி அணி பணமாயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கு முயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடி பள்ளிகொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ களிக்கும் நாளே. இருள் சிதறி ஓடும்படியாகச் செய்யும் ஒளிமிக்க மாணிக்க மணிகள் நிறைந்திருக்கின்ற நெற்றியையும் சிறந்த புள்ளிகளையும் ஆயிரம் படங்களையும் உடைய ஆதிசேடன் பாம்புகட்கு அரசனாவான். அருட்சோதியாக விளங்கும் அழகான அனந்தன் என்னும் உயர்ந்த வெள்ளை படுக்கையின் மீது பெரிய பெருமாள் என்னும் திருவரங்கன் திருக்கண் வளர்ந்தருள்கிறார். அப்படிப்பட்ட திருவரங்கத்தில் பொன்னி என்னும் பெயர் பெற்ற காவிரி நதியானது அலைகள் என்னும் திருக்கரங்களால் திருவரங்கனின் திருவடிகளை வருட நீலமணி போன்ற ஒப்பற்ற அழகுடன் விளங்கும் அவ்வெம்பெருமானை என்னிரு கண்களால் கண்டு மகிழும் நாள் என்னாளோ. அறுநூற்றி நாற்பத்தி எட்டாம் பாசுரம். வாயோரீரிறைஞ்சிரு துதங்களார்ந்த வளையுடம்பி நிழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர்ச்சென்னி விதானமேபோல் மேன்மேலும் மிகவெங்கும் பரந்ததன் கீழ் காயாம்பு மலர்ப்பிறங்கல் அன்ன மாலை கடியரங்கத் தரவணையில் பள்ளிகொள்ளும் மாயோனை மனத்தூணே பற்றி நின்றென் வாயார என்று கொலோ வாழ்த்தும் நாளே. துதிக்கின்ற ஆயிரம் வாய்களைக் கொண்ட வெண்மை நிறமுடைய ஆதிசேடன் கக்குகின்ற சிவந்த தீயானது மேன்மேலும் எங்கும் பரவி சண்பகம் முதலான மலர்களாலே ஒரு மேல்விதானம் அமைக்கப்பட்டுள்ளதோ என்று எண்ணும்படியாக தோன்றுகின்ற பெரிய பெருமாள் என்னும் திருவரங்கன் அரவு அணையின் கீழ் காயாம்பூ நிறமுள்ள மேனியனாய் காட்சி தந்தருள பள்ளி கொண்ட நிலையில் திருக்கண் வளர்ந்தருள்கின்ற திருமதில்கள் சூழ்ந்து சூழ்ந்த திருவரங்கத்தில் காட்சி தந்தருளும் மாயோனை அடியேன் அங்கு சென்று அங்குள்ள திருமணத்தூண்களை பற்றி கொண்டு நின்று என் வாயார வாழ்த்தும் நாள் என்னாலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம்.